ஒரு சமயம் பிரளய காலத்தில் மதுரை மாநகரை வெள்ளம் சூழ்ந்தபோது மதுரையை ஆட்சி செய்த மீனாட்சி மதுரையின் எல்லையை காட்ட சொல்லி சிவனை கேட்க, சிவன் தன் கழுத்தில் உள்ள பாம்பை எடுத்து மேற்கே திருவேங்கடமும் தெற்கே திருப்பரங்குன்றமும் வடக்கே திருமாலிருஞ்சோலையையும் வைத்து எல்லையை வகுத்த இறைவன் கிழக்கில் தற்போது உள்ள மடப்புரத்தில் படத்தையும் வாளையும் ஒன்று சேர்த்து எல்லை காட்டினார். அப்போது பாம்பின் படமும் அதன் வாளும் ஒன்றையொன்று தொட்டுக்கொண்டு நின்ற இடம்தான் படப்புரம் எனப்பட்டது. அதுவே இன்று மருவி மடப்புரமா மாறியிருக்கு. சிவன் கழுத்தில் உள்ள பாம்பின் வாயிலிருந்து வெளியான நஞ்சை உண்டு அம்மன் இங்கு காளியாக எழுந்தருளியிருக்காங்க. மற்றும் ஒரு வரலாறு. ஒரு முறை பார்வதியை அழைத்து கொண்டு வேட்டைக்கு கிளம்பிய சிவபெருமான் மடப்புரம் பகுதிக்கு வந்திருக்காரு. காடு மிக பரந்து கிடந்திருக்கு. இதற்கு மேல் உன்னால் வர முடியாது தேவி, அதனால் நீ இங்கேயே இரு, நான் மட்டும் வேட்டையாடிவிட்டு வருகிறேன் என்று பார்வதியிடம் சொன்னாராம். இந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் நான் மட்டும் எப்படி தனியே இருப்பது என்று பார்வதி கேள்வி எழுப்ப ஐயனாரை அழைத்து பார்வதிக்கு துணையாக வைத்துவிட்டு போயிருக்காரு சிவபெருமான். அப்போது பார்வதி, இந்த இடத்தில் நான் இருப்பதால் இந்த ஸ்தலத்திற்கு ஏதாவது சிறப்பை கொடுக்க வேண்டும் என்று கேட்க, இந்த இடத்திலிருந்து 3 மைல் தொலைவில் இருக்கும் வைகையாற்றில் நீராடுபவர்களுக்கு காசியில் நீராடியதை காட்டிலும் கூடுதலான புண்ணியம் கிடைக்கும் என்று வரம் கொடுத்தாராம் சிவபெருமான். அதன் பிறகுதான் மடப்புரத்தில் காளி வடிவில் ஆதிசக்தி தங்கினாள் அப்படின்னும், காளிக்கு துணையாக இருந்த ஐயனார் அடைக்கலம் காத்த ஐயனாராக இங்கேயே ஆட்சி செலுத்தினாலும் சக்தியின் வடிவமாக நின்று கொண்டிருக்கும் பத்ரகாளிக்குத்தான் பிரதான வழிபாடு. சிவபெருமான் அருளிய வரத்தின்படி மடப்புரத்திலிருந்து 3 மைல் தொலைவுக்குள் வைகையில் நீராடுபவர்களுக்கு காசியில் நீராடியதை காட்டிலும் கூடுதலான புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்றும் தொடர்ந்து வருது. காசு பணம் செலவு செய்து காசிக்கு போக முடியாதவர்கள் மடப்புரத்தை ஒட்டியுள்ள திருபுவனத்திற்கு வந்து தங்களின் முன்னோர்களுக்கு காரியங்கள் செய்து புண்ணியம் சேர்த்து கொண்டு போவது இன்றும் நடந்துட்டு இருக்கு. காளி திறந்த வெளியில் குதிரையின் நிழலில் காட்சி தருவதுடன் காளியின் இடப்புறம் பாதுகாப்பிற்காக விட்டு சென்ற ஐயனார் அடைக்கலம் காத்த ஐயனாராக காட்சி கொடுக்கிறாரு. வலப்புறம் விநாயகர் பெருமானும் காளியின் எதிரே பழமை மாறா எண்ணெயினால் ஆன அணையா விளக்கும் உள்ளது. அதன் பின்னே தியான மண்டபமும் காளியின் எதிரே உள்ள வாய்களை தாண்டி பலிபீடமும் உள்ளது. வடக்கு நோக்கிய வாயிலுடன் பத்ரகாளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த பத்ரகாளியம்மனை வேண்டினால் திருமணமாகாத பெண்களுக்கு திருமண தடை நீங்கும் என்கிற ஐதீகம் நிலவுவதால் பெண்களே அதிகளவில் இங்கு வந்து சாமி தரிசனம் செய்யறாங்க. அம்மனை குளிர்ச்சியூட்ட எலுமிச்சம் பழங்களால் ஆன மாலை இங்கு அணிவிக்கப்படுது. அம்மனுக்கு ஆடை அணிவித்தலும் படையலாகவே கருதப்படுது. இந்த காளிக்கு எலுமிச்சை மாலை பிரதான வழிபாட்டு பொருளாக இருப்பதால் 108 1008 என்கிற ரீதியில் இங்கு வரும் வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் எலுமிச்சை மாலையை சாற்றி வராங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மதிய வேளையில் நடைபெறும் உச்சிகால பூஜை இங்கு மிகவும் பிரசித்தி பெற்றதா இருக்கு.
திரிசூலத்தை கீழ் திசையை நோக்கி கலியுகத்தில் அநீதிகளை அழிக்கும் சம்ஹார தேவதையாக தனது தலையில் சுடர்விடும் அக்னியையே கிரீடமாக கொண்டு உலகை காக்க உலாவரும் கோலத்தில் நின்று அருளாட்சி செய்கிறாள் பத்ரகாளி அம்மன். வலக்கையில் பற்றிய திரிசூலம் அநீதியை அழிக்கவும், தலையில் சூடிய அக்னி அழித்தவற்றை மீண்டும் எழவிடாது சாம்பலாக்கவும் நின்ற கோலத்தில் தன்னை நாடி வரும் தன் மக்களை என்றும் எப்போதும் காத்து வருபவள் மடப்புரம் பத்ரகாளியம்மன். கோவில் வளாகத்திற்குள் வெட்ட வெளியில் கூரை கூட இல்லாமல் நாக்கை துருத்தியபடி ஆக்ரோஷமாக நிற்கிறாள் பத்ரகாளி. காளியின் இரண்டு பக்கமும் பிரம்மாண்டமான இரண்டு பூதங்கள். 13 அடி உயரம் கொண்ட காளியின் தலைக்கு மேல் ராட்சச குதிரை ஒன்று தாவியபடி நிற்கிறது. காளியை மனமுருகி வேண்டி நின்ற பக்தர் ஒருவர் எந்த நேரமும் உனக்கு பக்கத்திலேயே இருக்க எனக்கு வரம் கொடுக்க வேண்டும் அப்படின்னாராம். அவரது பக்தியை மெச்சிய காளியம்மன் அவரை குதிரையாக மாற்றி தனக்கு நிழல் தரும் குடையாக வைத்துக் கொண்டதாம். தன்னை நாடி வரும் பக்தர்களை தாமதமின்றி காப்பாற்ற ஆயத்த நிலையில் காளியின் வலது கையில் திரிசூலம். காளிக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் நெய்விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் நினைத்த காரியம் கைகூடி வரும். காளிக்கு பிடித்தமான காணிக்கை பொருள் எலுமிச்சம்பழ மாலைதான். காளிக்கு மட்டும் போடக்கூடிய மாலையில் 101 பழங்கள் கோர்க்கிறார்கள். குதிரைக்கும் சேர்த்து மாலை போடுவதென்றால் 1001 பழங்களை கோக்க வேண்டியிருக்கும். மடப்புரத்தை சுற்றியுள்ள கிராமங்களில் யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை என்றாலும் பெரும்பாலும் கோர்ட்டுக்கோ போலீஸுக்கோ அவங்க போறது கிடையாது. அவர்கள் நாடி வரும் ஒரே கோர்ட் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில்தான். காளிக்கு வலப்புறத்தில் சின்னதாக ஒரு திண்டு. இதன் பெயர் சத்தியக்கல். இரண்டு நபர்களுக்கிடையே பிரச்சனை என்றால் இந்த திண்டில் இருவரும் சூடத்தை ஏற்றி அணைத்து நாங்கள் தப்பு செய்யவில்லை என சத்தியம் செய்ய வேண்டும். அதன் பிறகு கழுத்தில் அரளி மாலை போட்டுக்கொண்டு காளிக்கு வலப்புறமாக நிற்கும் பூதத்தை கட்டி பிடித்தபடி நாங்கள் தப்பு செய்யவில்லை என வாக்கு கொடுக்க வேண்டும். இங்கு யாராவது பொய் சத்தியம் செய்தால் 30 நாட்களுக்குள்ளாக அந்த நபரை குறை கேட்டு விடுமாம் காளி. சில நேரம் பொய் சத்தியம் செய்தவர்கள் மடப்புரத்து எல்லையை தாண்டுவதற்குள்ளாகவே காளியால் தண்டிக்கப்படுறாங்க. இப்படி தண்டிக்கப்படுபவர்கள் மறுபடியும் காளியிடம் வந்து காணிக்கை செலுத்தி பரிகாரம் தேடி கொண்டு போவது இப்பவும் நடந்துட்டு இருக்கு. இங்கு நடக்கும் இன்னொரு ஒரு முக்கியமான வேண்டுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா காசு வெட்டி போறது. காளியின் முகத்திற்கு எதிரே தரையில் ஒரு பட்டியக்கல் பதிச்சு வச்சிருக்காங்க. அதற்கு பக்கத்திலே உளியும் சுத்தியலும் வச்சிருக்காங்க. அநியாயம் பண்றவங்களை தட்டி கேட்க திராணி இல்லாதவர்கள் ஈரத்துணியுடன் இங்கு வந்து காளிக்கு எதிரே உட்கார்ந்து காசு வெட்டி போட்டு எனக்கு சக்தி இல்லை, நீதான் எனக்கு கேட்டு கொடுக்கணும்னு கண்ணீரும் கம்பளையுமா அம்மன் கிட்ட முறையிடுறவங்க. இந்த கண்ணீருக்கு மனம் இறங்கி வரும் காளி அநியாயக்காரர்களை அடித்து எழுப்பி இம்சை பண்ணி அவர்களையும் தன்னுடைய வாசலுக்கு வரவழைத்து விடுவாள்.
காளி நிற்கும் பீடம் நீளம் அகலம் உடையது. அதன் மேல் போருக்கு ஆயத்தனமான நிலையில் தன் பின்னங்கால்களை தரையில் ஊன்றி முன்னங்கால்களை தூக்கி அன்னையின் ஆற்றலை வெளிப்படுத்தும் சக்தி வடிவமான குதிரை நிற்கிறது. காளிக்கு பின்னால் பிரகாரத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்கும். இதுக்கு தெய்வ சக்தி இருக்குது. நீண்ட நாட்களாக திருமணம் தடைப்பட்டு நிற்கும் பெண்கள் இந்த மரத்தின் மடியில் மஞ்சள் தாலியை கட்டி வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தங்கள் முந்தானையை கிழித்து வேப்பமர கிளையில் தொட்டில் கட்டிவிட்டால் தாமதிக்காமல் அவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். வேப்பமரத்தில் கட்டப்பட்டுள்ள தாலி மற்றும் தொட்டில்களின் எண்ணிக்கை இதையெல்லாம் பறைசாற்றுகின்றன. எல்லா நாட்களும் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை கோவில் திறந்திருக்கும். முதல்ல காளி தேவியோட பிறப்பை பத்தி பார்ப்போம். தாரகாங்கிற அரக்கன் பிரம்மாவை நோக்கி கடுமையான தவம் இருந்திருப்பான். பிரம்மாவும் அவனோட தவத்துல மகிழ்ந்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. அரக்கன் எனக்கு சாகா வரம் வேணும்னு கேக்குறான். பூமியில பிறந்த எல்லா உயிரினமும் இறக்க வேண்டியது நியதின்னு சொல்றாரு. அப்போ தாரகன் புத்திசாலித்தனமா, எனக்கு 16 வயசு ஒரு கன்னி பெண்ணால மட்டும்தான் அழிவு ஏற்படணும், அதுவும் அந்த கன்னி பெண் எந்த ஆண்முகத்தையும் பார்க்காமலே வளர்ந்திருந்தா மட்டும்தான் என்ன கொல்லணும், மத்த யார் என்ன கொல்ல முயற்சி செஞ்சாலும் நான் சாகக்கூடாதுன்னு ஒரு வித்தியாசமான வரத்தை கேட்கிறான். பிரம்மதேவனும் சரி ஓ விருப்பப்படி நடக்கட்டும்னு சொல்றாரு. அப்படி ஒரு பெண் இல்லாததால அரக்கன் மூ உலகத்தையும் ஆட்சி செஞ்சு கொடுமைப்படுத்தி வந்திருக்கான். அதுவும் அவனுக்கு சிவபெருமான்னாலே சுத்தமா பிடிக்காது. இந்த அரக்கனால கஷ்டப்பட்ட தேவர்கள் மும்மூர்த்திகள் கிட்ட போய் முறையிடுறாங்க. பிரம்மதேவர் வரம் கொடுத்ததால என்னால ஒன்னும் உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லிடுவாரு. அப்புறம் மகாவிஷ்ணு ஆதிசக்தியான பார்வதி கிட்ட, நீ பூமியில ஒரு சாதாரண பெண்ணா பிறந்து பிரம்ம ராட்சசி துணையோட 16 வருஷம் எந்த ஆண்மகனையும் பார்க்காம சிவனை நோக்கி தவமிரு. உன்னோட 16வது வயது முடியும் போது சிவபெருமான நானே அழைச்சிட்டு வந்து உனக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்றாரு. பார்வதி தேவியும் அவர் சொன்னதுக்கு சரின்னு சொல்லி அப்படியே செய்யறாங்க. பிரம்ம ராட்சசி தாயா இருந்து அவங்கள கவனிச்சு வளர்த்து வந்திருக்காங்க. 16 வயசு முடிகிற காலம் வந்துட்டு இந்த பொழுது விடியறதுக்குள்ள விஷ்ணு சிவபெருமான அழைச்சிட்டு வந்து எனக்கு திருமணம் செஞ்சு வைப்பார்னு ரொம்ப ஆசையோட சிவனுக்கு பூஜை செஞ்சு வந்திருக்காங்க. நாரத முனிவர் சும்மா இல்லாம அரக்கன் தாரகன் கிட்ட போய் இந்த மாதிரி குறிஞ்சி நிலத்துல 16 வயசுல ஒரு பேரழகி இருக்கா, அவளுக்கு விஷ்ணு பகவான் ஈஸ்வரனை அழைச்சிட்டு வந்து இன்னைக்கு திருமணம் செஞ்சு வைக்க போறாருன்னு சொல்லிடுவாரு. அந்த அரக்கனுக்கோ ஏற்கனவே சிவபெருமான்னாலே சுத்தமா பிடிக்காது. இதுல ஒரு அழகான பொண்ணை சிவன் திருமணம் செஞ்சுக்க போறாருன்னு கேள்விப்பட்டதும் அவங்களுக்கு முன்னாடி நான் போய் அந்த பொண்ணை கடத்திட்டு வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன்னு முடிவு பண்ணி போறான். நாரத முனிவர் சேவலா மாறி பொழுது விடிஞ்ச மாதிரி சேவலா இருந்து கூவுறாரு. அந்த பெண் விஷ்ணு பகவான் சிவனை பொழுது விடியறதுக்கு முன்னாடி அழைச்சிட்டு வந்து எனக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதா சொன்னாரே, ஏன் வரலன்னு ரொம்ப கோபத்தோட இருக்காங்க.
இந்த நேரத்துல அந்த அரக்கன் குறிஞ்சி நிலத்துக்கு வந்து, பெண்ணே, நான் இந்த மூ உலகத்துக்கும் கடவுள், சிவனெல்லாம் எனக்கு முன்னாடி சாதாரணமான ஆளு, நீ சிவனுக்காக காத்திருக்காம என்ன திருமணம் செஞ்சுக்கோன்னு சொல்றான். இவனோட பேச்சை மதிக்காம அந்த பொண்ணு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போறாங்க. தாரகன் அந்த பொண்ணோட கையை பிடிச்சு இழுக்கிறான். அந்த கன்னி பெண்ணும், மூடனே, நீ வாங்கின வரத்தை பத்தி உனக்கு ஞாபகம் இருக்கான்னு கேக்குறாங்க. அரக்கனோட மைண்ட்ல பிரம்மதேவன் கிட்ட வாங்கின வரம், எந்த ஆண்மகனோட முகத்தையும் பார்க்காம வளர்ந்த 16 வயசு கன்னி பெண்ணால மட்டும்தான் அழிவு ஏற்படணும்னு கேட்டது ஞாபகத்துக்கு வந்து போகுது. சூலாயுதத்தால அவனோட தலையை வெட்டி தரையில வீச வீச திரும்ப திரும்ப தலை முளைச்சு வந்திருக்கு. அவனோட ஒவ்வொரு ரத்த துளியில இருந்தும் நிறைய அரக்கன்கள் உருவாகி அம்மனோட போர் செய்ய வந்திருக்காங்க. அப்போதான் அந்த பெண் காட்டேரியா பத்ரகாளியா அவதாரம் எடுத்து எல்லா அரக்கனையும் கொன்னு குமிச்சிருக்காங்க. தலையை வெட்டி நிலத்துல போட்டா மீண்டும் முளைக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த அரக்கனோட தலையை தூக்கி போடாம தன்னோட கையிலேயே வச்சுக்கிட்டாங்க. அவனோட ரத்த துளியில இருந்து மீண்டும் ஒவ்வொரு அரக்கன் பிறக்கிறான்னு அவனோட ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சிருக்காங்க. மயானத்துல அவ்வளோ ஆக்ரோஷமா காளி தேவி இருந்தனாலதான் மயான காளின்னு பேர் வந்திருக்கு. இப்படிப்பட்ட தீய சக்திகளை அழிக்க சக்தியின் ஒரு அவதாரமான காளி தேவி ரொம்ப கோபத்தோட எல்லாரையும் சம்ஹாரம் செஞ்சு கொன்னு குமிச்சிருக்காங்க. காளி தேவி ரொம்ப உக்கிரமா போர் செஞ்சதால எல்லா தீய சக்திகளும் அழிஞ்சிருக்கு. வானமே இருள் சூழ்ந்து இருட்டா மாறி இருக்கு. பூமியே மயான கோலமாவும் எங்க பார்த்தாலும் ரத்தமாவும் இறந்தவங்களோட மண்டை ஓடா கிடந்திருக்கு. காளி தேவி இறந்தவங்களோட மண்டை ஓட்டையெல்லாம் மாலையா கோத்து தன்னோட கழுத்துல மாட்டிக்கிட்டாங்க. இது தன்னோட வெற்றிக்கு கிடைச்ச சந்தோஷம்னு நினைச்சு மேலும் ஆங்காரமா ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க காளி தேவி. இப்படி நடனம் ஆடினதால மூ உலகமும் நடுங்கி இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா உலகமே அழிய ஆரம்பிச்சிருக்கு. தேவர்கள் எல்லாரும் அன்னைய தடுக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. யாராலையுமே தடுக்க முடியல. எல்லாரும் சிவபெருமான் கிட்ட போய் முறையிட்டு நடந்த விஷயத்த சொல்றாங்க. சிவபெருமான் அங்க வந்து தானாவே தன்னோட மனைவியான காளி தேவியோட காலடியில விழுந்திருக்காரு. இதுக்கப்புறம் இரண்டு விதமா சொல்றாங்க. அது என்னன்னா, சிவபெருமான் அப்படியே மனைவியோட கால்ல விழுந்திருக்காங்க. தன்னோட கணவனை காலால மிதிச்சதும் அதிர்ச்சி அடைஞ்சு போய் காளி தேவி சாந்தமடைஞ்சதா சொல்றாங்க. இன்னொரு ஸ்டோரியில சிவபெருமான் தன்னை ஒரு குழந்தையா மாத்திக்கிட்டு காளி தேவியோட காலடியில விழுந்திருக்காங்க. அந்த குழந்தை பசியால அழுதுருக்கு. காளி தேவி என்னதான் உக்ரமா இருந்தாலும் குழந்தையோட அழுக்குரல் கேட்டு மனம் இறங்கி அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து பசி போக்கி இருக்காங்கன்னு இப்படி இரண்டு விதமா சொல்லப்படுது. காளி தேவியோட புகைப்படத்தை பாத்தீங்கன்னா இரண்டு விதமா இருக்கும். காளி தேவி சிவபெருமான காலால மிதிக்கிற மாதிரியும் குழந்தைய காலால மிதிக்கிற மாதிரியும். இப்போதைக்கு உங்களுக்கு இந்த கேள்விக்கான விடை கிடைச்சிருக்கும்னு நம்புறோம். சிவபெருமான் தப்பு செஞ்சு காளி தேவியோட கோபத்தால மிதி வாங்கல. காளி தேவியோட கோபத்தை தணிக்கதான் சிவபெருமான் தானாவே காளி தேவியோட காலடியில விழுந்து சாந்தப்படுத்தி இருக்காரு. இந்த விஷயத்துல சக்தி இல்லாமல் சிவன் இல்லைன்னு நமக்கு புரியும். அதோட காளிங்கிறது காலத்தை ஆள்பவள்னு ஒரு பொருள் உண்டு. நவகிரகங்களை அனுசரித்த ஈஸ்வரனே அன்னையோட காலடியில இருக்கதால காளி தேவிய வழிபட்டா நவகிரகங்கள் தோஷம் எல்லாமே நீங்கும்னு நம்பப்படுது.
சிவபெருமான் சக்தியோட இறப்புக்கு அப்புறம் தக்ஷனையும் தக்ஷன் நடத்தின யாக குண்டத்தையும் அழிக்க ருத்ர தாண்டவம் ஆடினாரு. அப்போ தன்னோட ஜடாமுடியில இருந்து வீரபத்ர அவதாரமும் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த தீப்பொறி யாக குண்டத்துல விழுந்து சக்திக்கு திரும்ப உயிர் கொடுத்து பத்ரகாளி தேவியா அவதாரம் எடுத்து எல்லாரையும் கொன்னாங்கன்னு இன்னொரு கதையில சொல்லப்படுது. காலத்தை தன்னோட கட்டுக்குள் வச்சிருக்க அன்னை காளி தேவிய எல்லா மாந்திரிகம் தாந்திரிகத்துக்கும் பயன்படுத்துறாங்க. மந்திரவாதிகள் எல்லாரும் எல்லா கடவுளுக்கும் உயர்ந்தவளான பத்ரகாளிய வழிபட்டு அவ அருளால தான் நல்ல காரியங்களும் சில கெட்ட காரியங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. யார் அன்னைய வழிபட்டாலும் அவங்க வேண்டதை கொடுக்கும் கடவுளா திகழ்கிறவள் பத்ரகாளி. யாருக்கும் கட்டுப்படாத அன்னைய வழிபட்டா நமக்கு போர் குணத்தையும் எதற்கும் அஞ்சாத மன தைரியத்தையும் கொடுப்பாள். ராகு பகவானுக்கு அதிபதியே காளி தேவி தான். ராகு காலத்துல காளி தேவியை வழிபடுறது மேலும் சிறப்பு வாய்ந்தது. காளி தேவி கிட்ட சாதாரண குழந்தையா நம்ம மனமுருகி வேண்டுனாலே நம்ம குறைய கேட்டு சரி பண்ணுவாங்கன்னு அதிக அளவுல நம்பப்படுது. மகாராஷ்டிரா மன்னன் சத்ரபதி சிவாஜி குலதெய்வமான இந்த பத்ரகாளியை வணங்கிட்டு தான் போருக்கு போய் பல வெற்றிகளை சேர்த்திருக்காரு. மகாபாரதத்தில் பாண்டவர்களும் காளி தேவிக்கு அரவான பலி கொடுத்த பிறகுதான் போருக்கு போயிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அதே போல கலியுகத்துல விக்ரமாதித்ய அரசனும் சத்ரபதி சிவாஜியும் காளிக்கு பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின காளி கோவில் எல்லாம் இப்ப வரைக்கும் வழிபாட்டுல இருக்கு. காளி தேவியின் தீவிர பக்தர்கள்ல சுவாமி விவேகானந்தரும் முண்டாசு கவிஞர் பாரதியாரும் காளி தேவியை போற்றி பல புத்தகங்களும் நிறைய பாடல்களும் எழுதியிருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? காளி தேவி பத்தி நீங்க ஏதாச்சும் புதுசா தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்று சுடுகாட்டு பிணங்களை உணவாய் உண்ணும் சுடலை மாட சுவாமி பத்தி பார்க்க போறோம். இந்த சுடலை மாட சுவாமியின் தந்தை பரம்பொருளான சிவபெருமான். மனித ரத்தத்தையே குடிக்கும் மகன் எப்படி சிவபெருமானுக்கு பிறந்தாரு? அப்படி ஒரு குழந்தை இருக்குன்னு ஏன் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு? கேரளாவின் முக்கிய கடவுளா வணங்கப்படும் சோட்டானிக்கரை பகவதி அம்மனுக்கு இந்த சுடலை மாட சுவாமி எப்படி காவல் தெய்வமானாரு? அதோட சுடலை மாடன் வரலாற்றோடு சேர்த்து காட்டுப்பேச்சி மற்றும் இசக்கி அம்மன் பற்றியும் இந்த ஒரே வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். சிவபெருமான் தினமும் கைலாயத்துல இருந்து பூலோகம் சென்று அங்க உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் அவங்க கர்ம பலன்படி உணவளிச்சுட்டு வந்திருக்காரு. ஒரு நாள் சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட பூலோகத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. பார்வதி தேவிக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. சிவபெருமான் எப்படி எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு வழங்குறாரு? இது எப்படி சாத்தியமாகுது? சிவனை சோதிச்சு பார்க்க விரும்பின பார்வதி தேவி பூமியில இருந்து ஒரு எறும்பு பிடிச்சி காற்று கூட நுழைய முடியாத ஒரு குமிழ்குள்ள போட்டு அடைச்சு வச்சிடுறாங்க. சிவபெருமான் கைலாயத்துக்கு வந்ததும் அவர்கிட்ட பார்வதி தேவி கேள்வி கேட்கிறாங்க. அது எப்படி சுவாமி எல்லா உயிரினத்துக்கும் உங்களால உணவு வழங்க முடியுது?
எந்த அடிப்படையில நீங்க படி அளக்குறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அவரவர் பிறவி பலன் மற்றும் கர்ம பலன் படி எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு வழங்கிட்டு வரேன்னு சொல்றாரு சிவபெருமான். இன்னைக்கு எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு கொடுத்துட்டீங்களான்னு திரும்பவும் கேக்குறாங்க. கொடுத்துட்டேன்னு சொல்றாரு சிவன். நீங்க சொல்றது தப்பு, நீங்க ஒரு உயிரினத்துக்கு உணவளிக்கல, நீங்க கொடுக்காததால அந்த உயிரினம் இந்நேரம் இறந்து கூட போயிருக்கும்னு அவங்க ஒளிச்சு வச்சிருந்த சிமில திறந்து எறும்பை எடுத்து காட்டுறாங்க. அந்த எறும்போட வாயில ஒரு அரிசி பருக்கை இருந்திருக்கு. காற்று கூட போக முடியாத சிமில்ல இருக்க சிறு உயிரினத்துக்கு கூட சிவபெருமான் கருணையோட உணவளிச்சிருக்காரேன்னு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. தன் மனைவியா இருந்தும் தன்னையே சோதிக்க நினைச்ச பார்வதிக்கு கோபத்தோட, உனக்கு இனி கைலாயத்துல வாழ அனுமதி இல்ல, உனக்கு இனி பூலோகத்துல சுடுகாடுதான் உன்னோட இருப்பிடமா இருக்கும், அங்க நீ காட்டு பேச்சியா ஒரு பேயாக மாறி சுடுகாட்டுல சுற்றி திரிவேன்னு ஒரு கடுமையான சாபத்தை கொடுத்திருக்காரு சிவபெருமான். பார்வதி தேவியும் தன்னோட சாபத்தால பேச்சி அம்மனா சுடுகாட்டில் பேயா உலாவி வந்திருக்காங்க. பிறகு தன்னோட சாப விமோச்சனத்துக்காக ஐம்புலன்களையும் அடக்கி ஈசனை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்காங்க. காட்டு பேச்சியோட தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. என்னோட சாபம் நீங்க ஒரு ஆண் குழந்தைய கொடுங்கன்னு கேக்குறாங்க பார்வதி. இந்த மயானத்துல எரிஞ்சிட்டு இருக்க பிணத்தோட சுடரை தூண்டிவிடு, உன் முந்தானை சேலையை ஏந்தி என்ன நினைச்சு நில்லு, உனக்கு குழந்தை கிடைக்கும்னு சொல்றாரு. பார்வதியும் அப்படியே செய்யறாங்க. நெருப்பு சுடரிலிருந்து அந்த பிணம் வெடித்து சிதறி சிறு சிறு பகுதிகள் காட்டு பேச்சியோட சேலையில விழுந்திருக்கு. அதையெல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு குழந்தையா உருவாக்க நினைக்கிறாங்க. அந்த சதை பிண்டத்துக்கு கை கால் தலைன்னு எந்த உறுப்புகளும் இல்ல, உயிர் மட்டும் தான் இருக்கு. இதை பார்த்ததும் பேச்சியம்மன் அழுதுகிட்டே கோபத்தோட சிவபெருமான கூப்பிட்டுருக்காங்க. பல வருடம் தவம் இருந்து பிள்ளை வரம் கேட்ட எனக்கு ஒரு உருவம் இல்லாத பிண்டத்தை தந்துட்டீங்களே, இது நியாயமான கோபத்தோட கேட்டிருக்காங்க. சிவபெருமான் அருளால் அந்த பிண்டத்துல இருந்து ஒரு அழகான ஆண் குழந்தை உருவாகி இருக்கு. மயான பிணச்சுடரிலிருந்து உருவானதால் சுடலை மாடன்னு பெயர் வச்சிருக்காங்க. அந்த அழகான ஆண் குழந்தை பசியால ரொம்ப நேரம் அழுதுருக்கு. மயானத்திலேயே குழந்தைக்கு பால் கொடுத்து பசியாற்றி இருக்காங்க. பிறகு சாபம் நீங்கி குழந்தையோட கைலாயத்துக்கு போயிருக்காங்க பார்வதி தேவி. கைலாயத்துக்கு வந்த பிறகு பார்வதி தேவி சுடலை மாடனை ரொம்ப பாசத்தோட வளர்த்து வந்திருக்காங்க. குழந்தையா இருந்த சுடலை மாடனுக்கு அமுதூட்டி தூங்க வச்சுட்டு சிவபெருமான பார்க்க போயிருக்காங்க. அப்போ சுடலை மாடனுக்கு ரொம்ப பசி அதிகம் எடுத்திருக்கு. பார்வதி தேவி கொடுத்த பால் பசி அடங்கவே இல்லையேன்னு யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. பூமியிலிருந்து பிணங்கள் எரியிற வாட வந்திருக்கு. நடுராத்திரியில முழிச்சு யாருக்கும் தெரியாம பூலோகம் மயானத்துக்கு போய் அங்க இருந்து பிணங்களை எல்லாம் வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டிருக்காரு சுடலை மாடன். அதோட அங்க இருந்து பேய்களுக்கெல்லாம் பிணங்களை பகிர்ந்து கொடுத்திருக்காரு மயான பேச்சியோட மகன் சுடலை மாடன். அங்க கொஞ்ச நேரம் விளையாடிட்டு மறுபடியும் கைலாயத்துக்கு வந்து ஒன்னும் தெரியாத குழந்தை மாதிரி தொட்டில்ல படுத்திருக்காரு. சிவனை பார்த்துட்டு திரும்ப வந்திருக்காங்க பார்வதி. அம்மாவை பார்த்துட்டு பசி எடுக்கிற மாதிரி நடிச்சிருக்காரு சுடலை. பார்வதி தேவியும் தன்னோட குழந்தை சுடலை மாடனுக்கு உணவளிக்க தூக்கி இருக்காங்க. வாயெல்லாம் ரத்தமும் பிணவாடையுமா வீசி இருக்கு. நடந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட பார்வதி தேவி நேரா சிவபெருமான் கிட்ட போய், குழந்தை வரம் கேட்ட எனக்கு இப்படி பிணத்தை திங்கிற ஒரு பேய குழந்தையா கொடுத்துட்டீங்களேன்னு அழுதுருக்காங்க. சிவபெருமான் பிணத்தை திங்கிற இந்த குழந்தை கைலாயத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டான், உடனே இந்த குழந்தைய பூலோகத்துக்கு அனுப்பிடலாம்னு முடிவெடுக்கிறாரு. சிவன் சுடலைய கூப்பிட்டு, மகனே நீ பூலோகத்துக்கு போ, அங்க இருக்க பேய்களுக்கெல்லாம் நீதான் அதிபதி, உனக்கு பூலோகத்துல நிறைய வேலை இருக்குன்னு சொல்றாரு. சுடலையும் உங்களோட பேச்சை நான் தட்ட மாட்டேன், ஆனா அங்க போய் நான் எங்க தங்குறது, என்னோட பசிக்கு யாரு உணவளிப்பாங்கன்னு கேக்குறாரு. உனக்கு பிடிச்ச இடத்துல நீ தங்கு, உனக்கு தேவையான உணவை சுடுகாட்டுல இருந்து நீ சாப்பிட்டுக்கலாம், மனிதர்களும் உனக்கு எல்லா உயிரினத்தையும் உனக்கு கூட்டு படையல் போட்டு உன்னை சந்தோஷப்படுத்துவாங்க, என்னால் பிறந்த உன்னை நானே வழி நடத்துவேன்னு சொல்லி பூலோகத்துக்கு அனுப்பி வச்சிருக்காரு. எனக்கு மனிதர்கள் படையல் போடுறது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி என்னை படைத்த நீங்கள் எனக்கு கூட்டு படையல் போடுங்க, அதுக்கப்புறம் நான் பூலோகத்துக்கு போறேன்னு சொல்றாரு. சிவனும் சுடலையோட விருப்பத்தை நிறைவேற்ற ஆடு மாடு எருமை பன்றின்னு எல்லா விதமான உயிரினங்களையும் பலி கொடுத்து சுடலை மாடனுக்கு கைலாயத்துல படையல் போட்டிருக்காரு. அந்த படையல சாப்பிட்டு முடிச்சிட்டு சுடலை கிளம்பிடுவாருன்னு பார்த்தா சிவன் கிட்ட போய் எனக்கு சில வரங்கள் கொடுத்தாதான் நான் இந்த இடத்தை விட்டு கிளம்புவேன்னு சொல்றாரு. சிவனும் சில வரங்களை சுடலைக்கு கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, பேய்களை எல்லாம் நீ அடக்கி ஆழுவ, மயான சாம்பலை உன் கையால எடுத்து கொடுத்தா தீராத நோய்களும் தீரும்னு சொல்றாரு. சுடலை மேலும் நல்லவர்களுக்கு நல்லவங்களாவும் கெட்டவர்களுக்கு கெட்டவங்களாவும் இருக்க வரம் வேணும்னு கேக்குறாரு. கெட்ட எண்ணத்தோடும் துஷ்ட காரியம் செய்யறதுக்காக ஏன் எல்லைக்குள்ள வந்தா அவங்கள நான் கொன்னு அவங்க ரத்தத்தை குடிப்பேன்னு சொல்றாரு. நடுராத்திரியில் ஏன் எல்லைக்கு நிறைமாத கர்ப்பிணிகள் வந்தா குறை வயிறா மாத்திடுவேன்னு இப்படி சில மோசமான வரங்களையும் சிவன் கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு கைலாயத்தை விட்டு பூலோகத்துக்கு வந்திருக்காரு சுடலை மாடன். பூலோகத்துல நிறைய இடங்கள்ல உலாவிட்டு கடைசியா மலையாள நாடான கேரளாவில் இருக்கும் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் கிட்ட போயிருக்காரு. அங்க பகவதி அம்மனுக்கு தேர் திருவிழா நடந்திருக்கு. எல்லாரும் ஆடி பாடி கொண்டாடிட்டு இருக்காங்க. தேர் கொடியில சிங்க உருவமும் அங்க இருந்த பகவதி அம்மனோட சிலை பாக்குறதுக்கு தன்னோட அம்மா பார்வதி தான் போலன்னு சந்தோஷத்துல அவர் இருந்த பாறையில இருந்து தேர் மேல குதிச்சிருக்காரு. சுடலை மாடனோட எடை தாங்க முடியாம தேர் உடைஞ்சு கவிழ்ந்திருக்கு. திருவிழாவில் சில ஆண்கள் அம்மனை வழிபடாம அங்க வந்த பெண்களை தப்பான நோக்கத்தோடு பார்த்திருக்காங்க. அந்த ஆண்களை சுடலை மாடன் கொடூரமா தாக்கி அவங்கள கொன்னிருக்காரு. இத பார்த்ததும் அங்க இருந்த எல்லாரும் பயந்து ஓடி இருக்காங்க. சுடலை மாடன் நேரா அம்மனோட கோவிலுக்கு வந்து கதவை தாப்பா போட்டுக்கிட்டு கொடி மரத்தை அசைச்சு கோவிலோட கோட்டையை இடிச்சிருக்காரு. ஒரு கால கொடி மரத்திலையும் இன்னொரு கால பகவதியம்மன் கருவறை மேல் கூரை மேலையும் வச்சு பயங்கரமான அட்டகாசம் செஞ்சிருக்காரு. அப்போ ரொம்ப கோபத்தோட பகவதி அம்மன் சுடலை மாடனை பார்த்து, யார் நீ, ஏன் இப்படி என்னோட இடத்துக்கு வந்து அராஜகம் செஞ்சுட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. அப்போ சுடலை மாடன் பகவதி அம்மன் கோபத்துல நம்மள அழிச்சாலும் அழிச்சிடுவாங்க, நம்ம இந்த உருவத்துல இருந்தா அம்மனுக்கு கோவம் அதிகமாகும்னு 7 வயசு சிறு குழந்தையா மாறி பகவதி அம்மன் கிட்ட, நான் சிவன் பார்வதியோட மகன், என்ன சிவன் தான் பூமிக்கு அனுப்பி வச்சாருன்னு நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த பூமியில ஆதரவா யாருமே இல்ல, நான் தங்குறதுக்கு ஒரு இடம் கூட இல்ல, உங்களை பாக்குறப்ப என் அன்னை போல இருந்ததால உங்க இருப்பிடம் நோக்கி வந்த, எனக்கு ஆதரவு கொடுப்பீங்களான்னு கேட்டிருக்காரு. இரக்க குணம் கொண்ட பகவதி அம்மனும் இங்கேயே இரு, இந்த கோவில்ல 7 அண்டா செல்வங்கள் இருக்கு, அதையெல்லாம் நீ தான் காவல் காக்கணும்னு சொல்லி என் தேரை உடைச்சதால உனக்கு தேரடி மாடன்னு பேர் வைக்கிறேன், எனக்கு படைக்கிற உணவை உனக்கும் கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. அம்மா, உங்களுக்கு உப்பில்லாத பச்சரிசி பொங்கல் ஒரு கைப்பிடி தான் கொடுப்பாங்க, எனக்கு இதெல்லாம் பத்தாது, எனக்கு நிறைய சாதம் வச்சு படையல் வேணும்னு கேக்குறாரு. பகவதி அம்மனும் சரின்னு சொல்றாங்க. சுடலை மாடனும் காவல் தெய்வமா இருந்து வந்திருக்காரு. பகவதி அம்மன் கோவிலுக்கு வரவங்கல்ல யாராச்சும் கெட்ட எண்ணத்தோட வந்தா அவங்கள சுடலை கொன்னு சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பகவதி அம்மன், நீ ஒரு காவல் தெய்வம், நீயே இப்படி செய்யலாமான்னு கேக்குறாங்க. அம்மா, நீங்க கொடுக்கற உப்பில்லாத சாதமும் தேங்காயும் எனக்கு பசி அடங்கல, அதனால உங்ககிட்ட வர நல்லவங்களை பார்த்தா என்னோட குழந்தைகள் மாதிரி தெரிகிறாங்க, அவங்களோட கஷ்டத்தை போக்கணும்னு தான் தோணுது, ஆனா தீய எண்ணத்தோட வரவங்களை கொன்னு என் பசியை அடக்கிக்கிறேன்னு சொல்றாரு. தீயவர்களா இருந்தாலும் நம்மளை தேடி வரவங்களை காப்பாத்துற கடமை நமக்கு இருக்கு, இனி அப்படி செய்யாதன்னு சொல்றாங்க. சரி, உங்களுக்கு உச்சிகால பூஜை நடக்கும்போது எனக்கு ஒரு சேவல் பலி கொடுக்க சொல்லுங்க, அதோட வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் எனக்கு அசைவ படையல் போட சொல்லுங்க, உங்க தேர் புறப்படுறதுக்கு முன்னாடி எனக்கும் காவு கொடுங்க, அப்படி செஞ்சா நான் யாரையும் தொந்தரவு செய்ய மாட்டேன்னு சொல்றாரு சுடலை. இதை கேட்டதும் பகவதி அம்மனுக்கு ரொம்ப கோபம் வந்திருக்கு. சைவ முறைப்படி நடக்கிற கோவில், இங்க வந்து நீ ரத்த காவு கேக்குறதெல்லாம் சரியில்லை, உடனே இந்த இடத்த விட்டு நீ கிளம்பிடுன்னு சொல்றாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த அம்மா தான் எனக்கு ஆதரவு கொடுத்து இடம் கொடுத்தாங்க, நம்ம கொஞ்சம் அடங்கிதான் போகணும்னு. நான் கேக்குறது நீங்க கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் எனக்கு விடுமுறை வேணும், அப்ப நான் மயான வேட்டைக்கு போய் என்னோட பசிய நானே தீர்த்துக்கிறேன், அதன் பிறகு இங்கு வந்து உங்களுக்கு நான் காவல் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அம்மனும் சரின்னு சொல்றாங்க. வாரத்தில் 2 நாட்கள் சுடலை மாடன் சுடுகாட்டு வேட்டைக்கு சென்று பிணங்களை எல்லாம் தின்று வந்திருக்காரு. இப்படியே பல வருடங்கள் போகுது. அப்போ கேரளாவுல 1008 புழையன்மார்கள்ங்கிற மாந்திரிகர்கள் வாழ்ந்து வந்திருக்காங்க. அதுல காளிப்புலையன்கிற மாந்திரிகன் ரொம்ப சக்தி வாய்ந்தவனா இருந்திருக்கான். அவனுக்கு கடவுளோட அருளால் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறா. அந்த குழந்தைக்கு இசக்கின்னு பேர் வச்சு ரொம்ப பாசமா வளர்த்து வந்திருக்கான். தன்னோட குழந்தைக்கு தலையிலேந்து கால் வர நகை போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறான் காளிப்புலையன். அவனுக்கு நேர்மையா உழைச்சு சம்பாதிக்க மனம் இல்ல, எதையும் குறுக்கு வழியில் தன்வசம் படுத்திக்க ஆசைப்படுவான். பகவதி அம்மன் கிட்ட இருக்க 7 அண்டா நகைகள்ல ஒரு அண்டாவை திருடிட்டு வந்தாலே தன்னோட ஆசை நிறைவேறிடும்னு சுடலை வேட்டைக்கு போன நேரத்துல ஒரு அண்டா நகையை திருடிட்டு வந்து தன்னோட பொண்ணு கிட்ட கொடுத்திருக்கான் காளிப்புலையன். இசக்கியும் இவ்வளவு நகை எப்படி வந்துச்சுன்னு கொஞ்சம் கூட யோசிச்சு பார்த்து கேள்வி கேட்காம தன்னோட அப்பா பாசத்தோட கொடுத்ததால விவரம் தெரியாம ஆசை ஆசையா அந்த நகைகளை போட்டு அழகு பார்த்திருக்காங்க. மயானத்திலிருந்து திரும்பி வந்த சுடலை மாடன் ஒரு அண்டா நகை காணாம போனதை பார்த்து ரொம்ப கோபத்தோட அந்த மாந்திரீகன் வீட்டுக்கு போறாரு. இதுக்கப்புறம் 2 விதமான கதைகள் சொல்லப்படுது. ஒன்று, காளிப்புலையன் தன்னோட மகளுக்கு நிறைய நகைகளை போட்டு பிரம்மாண்டமா திருமணம் செஞ்சு வச்சு அந்த நகைகளை தன்னோட மருமகனுக்கு சீதனமா கொடுக்கறதுக்கு வச்சிருந்ததாகவும், அப்போ சுடலை மாடன் பகவதி அம்மனோட நகைகளை மீட்க தன்னோட அழகால் இசக்கிய காதல் வசப்பட வைத்து இசக்கிய திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதனால சுடலை மாடனுக்கு இசக்கியம்மன் மனைவியானாங்கன்னு சிலர் சொல்றாங்க.
இன்னும் சிலர் சுடலை மாடன் ஒரு வயதான முனிவர் போன்ற உருவத்தை மாற்றி யாரும் இல்லாத போது யாசகம் பெறுவது போல அவங்க வீட்டுக்கு போய் நகைகளை மீட்டதோடு இசக்கியையும் கர்ப்பமடைய செஞ்சிருக்காரு. அப்படியும் கோபமடங்காத சுடலை மாடன் காளிப்புலையனை தேடி கண்டுபிடிச்சு கொல்ல போயிருக்காரு. அப்போ காளிப்புலையன் சுடலை மாடன் கிட்ட இருந்து தப்பிக்க, உனக்கு என்ன வேணும் நான் செய்யறேன், என்ன எதுவும் செஞ்சிடாதேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நீ ஆசையா வளர்த்த பொண்ணையும் அவ வயிற்றுல இருக்க கருவையும் கொன்னு வாழை இலையில படையல் போடு, உன்னை எதுவும் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. தான் உயிரை காப்பாத்திக்க தன்னோட மகளையே கொன்னு சுடலை மாடனுக்கு விருந்து வைக்க போயிருக்கான் காளிப்புலையன். அப்போ இசக்கி முன்னாடி சுடலை மாடன் தோன்றி, நீ போன ஜென்மத்துல செஞ்ச பாவத்தாலதான் உனக்கு இந்த தண்டனை, நீ இறந்ததும் உன் சாபம் நீங்கி இசக்கி அம்மனா இந்த பூலோகத்துல காவல் தெய்வமா அருள் புரிவேன்னு சொல்லியிருக்காரு. இசக்கி அம்மன் பெற்ற தந்தையே துடிக்க துடிக்க கொன்னதால அந்த கோபத்திலேயே ரொம்ப உக்கிரமான தெய்வமா மாறி இருக்காங்க. அதுக்கப்புறம் காளிப்புலையன் தன்னோட பொண்ணையும் அவ சிசுவையும் கொன்னு படையல் போட்டதுல மனம் மகிழ்ந்து அவனுக்கு அடிமையாகி இருக்காரு சுடலை மாடன். சுடலை மாடனை ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சி பக்கத்துல இருந்த குளத்துல வீசி இருக்கா. சுடலை மாடன் இல்லாததால பகவதி அம்மன் கோவில்ல இருந்த எல்லா செல்வத்தையும் திருடிட்டு வந்து ரொம்ப பணக்காரனா செல்வ செழிப்போடு பல வருடங்கள் சந்தோஷமா வாழ்ந்து வந்திருக்கான் காளிப்புலையன். ஒரு நாள் காளிப்புலையனோட மனைவி அந்த குளத்துல நீர் எடுக்க சென்ற போது சுடலை மாடனோட பெட்டி கிடைச்சிருக்கு. அதுல என்ன இருக்குன்னு திறந்து பார்த்திருக்காங்க. ரொம்ப கோபத்தோட சுடலை மாடன் வெளிவந்து காளிப்பிள்ளையனோட மனைவியையும் காளிப்பிள்ளையன் மற்றும் அவனோட இருந்த மற்ற மாந்திரீகவாதிகளையும் கொன்னு குமிச்சிருக்காரு. அப்புறம் பகவதி அம்மனோட நகைகள் எல்லாத்தையும் திரும்ப அம்மன் கிட்டேயே சேர்த்து காவல் காத்து வந்திருக்காரு. பகவதி அம்மன் சுடலை மாடனோட கோபத்தை குறைச்சி மத்தவங்களுக்கு வரம் கொடுக்கிற தெய்வமா மாற்றியதா சொல்லப்படுது. சுடலையோட மனைவி சுடலை மாடத்தின்னு தான் பலவிதமான ஸ்டோரிகள்ல சொல்லிட்டு இருக்காங்க. சுடலை மாடன் யாரை திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்னு உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை கமெண்ட்ல சொல்லுங்க. தென் தமிழகமான தூத்துக்குடி, கன்னியாகுமரி பகுதிகளில் அநேக குடும்பங்களின் குலதெய்வமாய் இருந்து வராரு. நீங்க சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவிலை தரிசனம் செஞ்சிருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோவிலுக்கு போகணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மடப்புரம் பத்ரகாளி அம்மனின் வரலாற்றை தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அம்மனின் வரலாற்றை தெரியப்படுத்துங்க. அடுத்து வேறு ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.